எப்போதும் ஒரே மாதிரி தோசை இட்லின்னு பண்ணாமல் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி பாருங்கங்க. ரவையும் ஒரு கப்பு அரிசி மாவும் வச்சு அட்டகாசமாக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சியை பொடிசாக துருவி போட்டிருக்கேன். ஒரு கேரட்டு, ரெண்டு பச்சை மிளகா, மல்லித்தழை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை, அப்புறமா அரை கப்பு அரிசி மாவு, ஒன்றரை கப்பு ரவை, ஒரு ஸ்பூன் எள்ளுங்க, ஜீரகம் அரை ஸ்பூன், உப்பு போட்டு தயிர் ஒரு அஞ்சு ஸ்பூன் தயிர் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. முதல்ல நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி பிசையணும். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது, சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இளக்கமாக இருந்ததுன்னா உங்களுக்கு ரவை ஊறுனா கரெக்டாக வந்துடுங்க. லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு சோடா ஆட் பண்ணிக்கிடணும். ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராட்டு மாவு தயாருங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. பரு உருண்டையாட்டு உருட்டி எடுத்துகிட்டு நம்ம வாழை இலையில கொஞ்சம் எண்ணெய் தடவி வாழை இலை இல்லாட்டா பட்டர் சீட்டு, பால் கவர் எதுனாலும் தட்டிடலாம். இந்த மாதிரி மெல்லிசாக தட்டிட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு தோசை தவா அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு நம்ம வாழை இலையில இருக்கிறத அப்படியே தட்டிட்டு நம்ம எடுத்தோம்னா ஒட்டாமல் வந்துடுங்க. லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் வெந்த உடனே திருப்பி போட்டுக்கணும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம அடுத்தால உடனே தட்டிக்கிடலாம். கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கோங்க. நல்லா தண்ணி தடவிட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி எள்ளு போட்டு நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா அட்டகாசமான பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. ரவா அடை இது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது ஒன்று போட்டு எடுத்தாச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இங்கே தேங்காய் சட்னி வச்சுருக்கேன், அட்டகாசமாக இருக்கும். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.